ஹாய் விவர்ஸ், நான் உங்கள் Ashrin. பணக்காரருக்கு சொந்தக்காரர் ஆவதை விரும்பும் உலகம் சொந்தக்காரர் பணக்காரர் ஆவதை விரும்புவதில்லை. வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுதான் போகிறது. மதிகெட்ட மனதுக்கு தான் தெரிவதில்லை அது பாசம் இல்லை வேஷம் என்று. நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். நாம் சாயும் போது நமக்கு தோள் கொடுப்பவருக்கு நாம் சுமையா சுகமா என்று தெரிந்து கொண்டு சாய்ந்து கொள்ளுங்கள். நாம் யாருக்கும் பாரமாக இருக்க மாட்டோம். நீங்கள் ஒருவரை ஏமாற்றி வெற்றி பெற்றால் அந்த நபரை முட்டாள் என்று நினைக்காதீர்கள். அந்த நபர் உங்கள் தகுதிக்கு அதிகமாக உங்களை நம்பினார் என்பதை உணருங்கள். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வில் பல வலிகள் இல்லாமலே போய்விடும். நல்ல வாழ்க்கை என்பது பெரிதாக ஒன்றுமில்லை. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டவன் சிரித்து வாழ்கிறான். தவறவிட்டவன் புலம்பி திரிகிறான். வயதாக வயதாக தான் தெரிகிறது நம் வாழ்நாள் முழுவதும் உடன் வர யாரும் இல்லை என்று. தனியாக தானே வந்தாய், தனியாக தான் போக வேண்டும் என்று வாழ்க்கை கற்றுத்தருகிறது. யாராவது உங்களை புறக்கணித்தால் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் நோக்கம் தூய்மையாக இருக்கும் போது நீங்கள் யாரையும் இழக்க மாட்டீர்கள். அவர்கள்தான் உங்களை இழப்பார்கள். எல்லா கேள்விகளுக்கும் எல்லா நேரங்களிலும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேலிகள் உறுதியாக உள்ள பட்சத்தில் ஆடுகளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யோசித்து ஒரு செயலை தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடுங்கள். ஏனெனில் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகமாக இருக்கும். நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது கிடையாது. வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது.